கிறிஸ்து இயேசுவில் அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்று பார்த்தது போல் இன்றும் அதே மகிழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் நானும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்முடைய மேலராமன்புதூர் பங்கு சமூகம் அகமகிழ்ந்து மூன்றாம் நாள் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் இன்று நாம் எதிர்நோக்கு சமத்துவத்தை நிலைநாட்டும் என்ற மைய சிந்தனையில் சிந்திக்க நமக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஆழ்கடல், ஆழ்கடலில் ஒரு சிறிய மீன் மகிழ்ச்சியோடு நீந்து வந்து கொண்டிருந்தது. எதிரே ஒரு பெரிய மீனானது இரை தேடி வந்து கொண்டிருந்தது. ஏதாவது கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தோடு பெரிய மீன் இரையை தேடிய வண்ணம் வந்து கொண்டிருக்க, எதிரே வந்த சிறிய மீன் அதன் கண்ணில் பட சரியாக மாட்டிவிட்டது என்று மகிழ்ச்சி கொண்டது பெரிய மீன். ஐயோ என்றது சிறிய மீன். இரண்டுக்கும் இடையே உரையாடல் நடக்க ஆரம்பிக்கின்றது. என்னை விழுங்கி விடாதே, என்னை விட்டு விடு, என்னை விட்டுவிடு, நான் வாழ வேண்டும், இவ்வுலகில் வாழ வேண்டியது என்னுடைய உரிமையும் கூட, நீ என்னை விட்டுவிட வேண்டும், இதுதான் தர்மமும் கூட என்று அந்த சிறிய மீன் பெரிய மீனை பார்த்து கேட்க, அந்த பெரிய மீனானது கோபப்படுகிறது. கோபத்தோடு அது சிறிய மீனிடம் சொன்னது, நான் உன்னை விட்டுவிட வேண்டும் என்றால் நீ என்னை விழுங்கிவிட வேண்டும். உனக்கு ஒரு வாய்ப்பு நான் கொடுக்கிறேன், நான் உன்னை எதுவும் செய்ய போவதில்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ என்னை விழுங்கிவிட்டால் நான் உன்னை விட்டு விடுவேன் என்று அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அது தன்னுடைய வாயை அகல பிளந்து அந்த மீனை சுற்றி சுற்றி வந்தது. அதனால் இயலாது என்பதை அறிந்தவுடன், நீ சொன்னதுதான் உண்மை, எனவே நீ என்னை விழுங்கிவிடு என்று கதை இதுடன் முடிந்து விடுகிறது. ஜெயகாந்தனின் கதை இவ்வாறு முடிந்திருக்கிறது. அன்புக்கினியவர்களே, வலுவுள்ளவர்களுக்குத்தான் இவ்வுலகில் இடம் என்று இருக்கிறது. வலுவுள்ளவன் பிழைப்பான் என்று ஒரு சித்தாந்தம் இவ்வுலகில் மேலோங்கி நிற்கின்றது. இத்தகைய சித்தாந்தம் மேலோங்கி நிற்கின்ற இன்றைய சமுதாயத்தில், இன்றைய காலகட்டத்தில் நாம் இன்று சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று எதிர்நோக்கி இன்று சிந்தித்து அதை வாழ்வாக்கவும் காத்திருக்கிறோம். இது சாத்தியமா?
என்ற கேள்வியோடு இன்றைய மறையுரையை உங்கள் முன் துவங்க ஆரம்பிக்கின்றேன். அன்புக்கினியவர்களே, எதிர்நோக்கு என்று நாம் பத்து நாளும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த எதிர்நோக்கை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது எனக்கும் இந்த வார்த்தை சொன்னப்பட்ட புதுசில் புதிய நாட்களில் அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருந்தது, அறியாமல் இருந்தேன். பலரும் கேட்டார்கள், எதிர்நோக்கு என்றால் என்ன? இன்று குழந்தைகளிடம் கேட்டாலும் பல நேரங்களில் பல குழந்தைகள் அறிந்திருக்கலாம், பெரியவர்களும் பலரும் அறிந்திருக்கலாம். ஆனால் வெகு சிலருக்கு எதிர்நோக்கு என்று கேட்கின்ற பொழுது அதற்கான பொருளை இன்னும் அறியாமலும் நாம் பல நேரங்களில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எதிர்நோக்கு என்று பொருளை பிரித்து பார்க்கின்ற பொழுது எதிர்பார்த்து காத்திருப்பது, எதையாவது எதிர்பார்த்து நாம் காத்திருக்கிறோம் என்பதை குறிப்பதாக இருக்கிறது. விவிலியம் கற்றுத்தருகின்ற எதிர்நோக்கு என்ன என்று பார்க்கின்ற பொழுது, கடவுளின் வாக்குறுதிகள் நிறைவேறும் என்ற உறுதியான நம்பிக்கையை எதிர்நோக்கு. கடவுளுடைய வாக்குறுதி நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு உறுதியாக நாம் காத்திருப்பது, நம்பிக்கையோடு காத்திருப்பதுதான் எதிர்நோக்கு. தொடக்க திருஅவையில் நாம் பார்க்கின்றோம், பழைய ஏற்பாட்டு நூல்களில் நாம் பார்க்கின்றோம், கடவுளுடைய வாக்குறுதிகள் எதுவும் பொய்யானதில்லை. கடவுள் சொன்னது அனைத்தும் நிறைவேற்றினார். தான் தேர்ந்து கொண்டவர்கள் மூலமாக, தன்னுடைய சீடர்கள் வழியாக அவர் இவ்வுலகுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றையும் அவர் நிறைவேற்றினார் என்பதை விவிலியம் நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த வகையில் மீட்பின் வரலாற்றில் கடவுள் தம் மக்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். அவர்களை மீட்டெடுக்க வேண்டும், அவர்களுடைய துன்பங்களை நான் கேட்கின்றேன், அழுகுரலை நான் கேட்கின்றேன், உங்களுக்கு நீங்கள் பலுகி பெருகுவீர்கள் என்று பல வாக்குறுதிகளை கடவுள் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். இவை அனைத்தும் அந்த மக்களை ஏமாற்றக்கூடியது அல்ல. அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாட்டை கொடுப்பேன், பாலும் தேனும் வழியும் கானான் நாட்டை உங்களுக்கு கொடுப்பேன் என்று கூறியதும் அவர்களை ஏமாற்றக்கூடியது அல்ல. மாறாக கடவுள் ஒவ்வொன்றையும் அங்கே நிரூபித்து காண்பிக்கின்றார், நடத்து காண்பிக்கின்றார். இத்தகைய நம்பிக்கை இருக்கின்ற பொழுதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் அவைகள் நடந்தேறின என்பதையும் நாம் வரலாற்றில் அறிந்து கொள்ள முடிகின்றது. நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாம், அவருடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்க முடியும். எபேசியர் பதினொன்று பத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது, எபிரேயர் பதினொன்று பத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கி இருந்தார். அதை திட்டமிட்டவரும் கட்டியவரும் கடவுளே. கடவுள் நமக்கானவற்றை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிந்தையில் உள்ள ஒவ்வொன்றையும் கடவுள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நாம் இன்று சிந்திப்பது சமத்துவம். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சமுதாயத்தில் சமத்துவம் என்பது தேவையான ஒன்றாக இருக்கிறது. இந்த சமத்துவத்தை நாம் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நாம் காத்திருக்கிறோம். நாம் எதை நோக்கி பயணிக்கின்றோமோ அது நிச்சயம் ஒரு நாள் நம்மிடம் வந்து சேரும் என்பதற்கு விவிலியத்தில் பல சான்றுகள் உள்ளன. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அதுபோன்ற சான்றுகள் பல நடந்திருக்கின்றன என்பதையும் நாம் அறிவோம்.
இன்று சமத்துவம் என்று சிந்திக்கின்ற பொழுது எது சமத்துவம்? சமத்துவம் என்றால் என்ன என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது எல்லோரும் சமம் என்ற ஒரு சித்தாந்தம். அனைவரும் சமம், உயர்ந்தவன் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு பாராமல், செல்வர் ஏழை என்று, ஆண் பெண் சாதி மதம் என்று பிரிக்காமல் எல்லோரையும் ஒரே அன்பிலும் மரியாதையிலும் காண்பது, அவர்கள் அனைவரையும் சமமாக நடத்துவது என்பதுதான் சமத்துவம் என்று பொதுவாக சொல்லப்படுகின்ற ஒரு சித்தாந்தமும் ஒரு மேற்கோளுமாக இருக்கிறது. அன்புக்கினியவர்களே, நம்முடைய தமிழ் தமிழ் பண்பாடு என்ன சொல்லித் தருகிறது என்று பார்க்கின்ற பொழுது, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லித் தருகிறது. இதன் பொருள், எல்லா ஊரும் என் வீடு, எல்லா மக்களும் என் உறவினர்கள். ஆனால் இன்று நாம் நான் எனது என்று நம்மை பிரித்து பார்க்கின்றோம், நாம் நமது என்று சேர்த்து பார்ப்பதற்கு மறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது தான் யதார்த்தமான உண்மையாகவும் இன்று அரங்கேறி கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழ் சொல்லித் தருகின்ற ஒன்று, நம்முடைய முன்னோர்கள் கற்றுத்தருகின்ற ஒன்று, சமத்துவம் என்பது நம்முடைய பண்பாட்டோடு உரியது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. விவிலியம் என்ன கற்றுத்தருகிறது சமத்துவத்தை பற்றி என்று பார்க்கின்ற பொழுது, தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு என்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், கடவுள் தம்முருவில் மனிதரை படைத்தார், கடவுள் தம் உருவிலேயே மானிடரை படைத்தார் என்று வாசிக்க கேட்டோம். கடவுள் அழகிய உலகை படைத்தார், அதில் இயற்கையை படைத்தார், விலங்குகளை பறவைகளை அனைத்தையும் படைத்தார். இவைகளை ஆள்வதற்கு மனிதனை படைக்க வேண்டும் என்று ஆசை கொள்கின்றார். அந்த மனிதனை தன்னுடைய சாயலிலே படைக்கிறார். காரணம், சமத்துவத்தை அங்கிருந்து கடவுள் துவங்குகிறார். மனிதன் வேறு வகையில் இருக்க வேண்டும் என்று அவர் சிந்திக்கவில்லை. என்னை போன்று இருக்க வேண்டும், என் சாயலில் இருக்க வேண்டும், நானும் அவர்களும் ஒன்று என்பதை கடவுள் தொடக்கத்திலேயே நிலைநிறுத்துகிறார். எனவே சமத்துவம் என்பது அங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் அவருடைய வாழ்க்கை பயணத்தில் செல்வர் வீட்டிலும் சென்று உணவருந்துகிறார், ஏழைகளோடும் உட்கார்ந்து உணவருந்துகிறார், பாவிகளோடு ஒன்றித்திருக்கிறார், சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களையும் தேடிச் சென்று அவர்களோடு நட்புறவும் கொள்கிறார். அனைவரிடமும் ஒரே அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்து சென்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவினுடைய ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொரு சொல்லும் செயலும் சமத்துவத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாக, சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒன்றாகவே இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய வாழ்வு நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம், கிறிஸ்தவத்தில் சமத்துவம் என்பது மேலோங்கி நிற்க வேண்டிய ஒன்று என்பதைத்தான் இன்று நம்முடைய வாழ்வுக்கு கொடுக்கின்ற அழைப்பாகவும் இருக்கிறது. அன்புக்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்கின்ற நாமும் அத்தகைய சமத்துவத்தை நம்முடைய வாழ்வாக்க இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஒரு சயின்டிஸ்ட் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். நான்கு சக்கர வாகனத்தில் அவருடைய பயணம் சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய துறையில் என்னை விட அதிகமாக படித்தவரோ என்னை விட அதிகமாக தெரிந்தவரோ எவரும் இல்லை, நான் தான் என்ற மனநிலை அவருடைய உள்ளத்திலும் எண்ணத்திலும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இரு ச நான்கு சக்கர வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே அவருடைய வாகனமானது பழுதடைகின்றது. ஒரு சக்கரம் பஞ்சர் ஆகிவிடுகிறது. அங்கே யாரும் அந்த பகுதியில் வருவாரில்லை. எனக்கு தான் எல்லாம் தெரியுமே என்று அந்த மனிதர் இறங்கி அவருடைய வாகனத்தினுடைய சக்கரத்தை அவரே கழற்ற ஆரம்பிக்கின்றார். அவருடைய வாகனத்தில் இருக்கின்ற ஸ்டெஃப்னியை எடுத்து அந்த வா சக்கரத்தை மாட்டுகின்றார். அவர் மாட்டிக்கொண்டிருக்கின்ற பொழுது பின்பு கழற்றி வைத்திருந்த அந்த போல்டு அனைத்தும் அங்கே அருகில் இருக்கின்ற சாக்கடையில் எதிர்பாராத விதமாக விழுந்து விடுகிறது. விழுந்த போல்டை எப்படி எடுப்பது என்று சிந்தித்த வண்ணமாகவே இருந்து கொண்டிருந்தார். தான் இறங்கி எடுக்க முடியாது, இதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை மட்டுமே அவருடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. அப்படி அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே அழுக்கு உடை அணிந்த ஒரு மனிதர் வந்து கொண்டிருந்தார். அவரை அழைத்து, எனக்காக ஒரு உதவி செய்ய வேண்டும், இங்கே இந்த காரில் இருக்கின்ற போல்டானது இந்த சாக்கடையில் விழுந்து விட்டது, அதை எடுத்து கொடுத்து உதவுமாறு அவர் கேட்டார். உடனடியாக அவர் சொன்னது, இந்த மீதமுள்ள மூன்று சக்கரத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு போல்டையும் நீங்கள் கழற்றி இந்த நான்காவது வீலில் மாட்டிக்கொண்டு நீங்கள் விரைந்து சென்று விடலாம். அங்கே மெக்கானிக் ஷாப்புக்கு சென்று உங்களுக்கான மற்ற கருவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், இதை எடுக்க வேண்டும் என்று தேவையில்லை என்று அவருக்கு அறிவுறுத்தினார். ஆம் அன்புக்கினியவர்களே, ஒரு பறவை உயிரோடு இருக்கின்ற பொழுது அந்த பறவைக்கு உணவு புழுவாக இருக்கிறது. அந்த பறவை இறந்த பின்பு அந்த பறவை புழுவுக்கு இரையாகிறது. இந்த உலகில் யாரும் யாரை விட உயர்ந்தவரும் அல்ல, தாழ்ந்தவரும் அல்ல. அனைவரும் சமம் என்ற சமத்துவத்தை நாம் சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு கற்றுத்தருகிறது, கிறிஸ்துவில் யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடுகள் இல்லை என்று பவுலடியார் நமக்கு கற்றுத்தருகிறார். திருமுழுக்கின் வழியாக நாம் அனைவரும் கிறிஸ்துவில் இணைந்திருக்கின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் திருமுழுக்கின் வழியாக ஆண்டவருடைய அருளை தூய ஆவியின் மூலமாக பெற்ற நாம் நாம் புது படைப்பாக மாறி இருக்கிறோம். இந்த புது படைப்பு நம்மில் செயலாற்ற வேண்டும்.
செயலாற்ற எப்படி செயலாற்ற முடியும்? நாம் எப்படி நம்முடைய அந்த புது படைப்பை திருமுழுக்கின் வழியாக நாம் பெற்ற கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் எப்படி செயல்படுத்த முடியும், செயலாற்ற வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபது இறைவார்த்தை இவ்வாறு குறிப்பிடுகின்றார். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்குமாறு கற்பியுங்கள். ஆண்டவர் நமக்காக பல கட்டளைகளை விட்டு சென்றிருக்கிறார். அதிலும் சிறப்பாக அன்பு கட்டளைகளை இட்டு சென்றிருக்கிறார். இந்த அன்பை நாம் பிறருக்கு கற்பிக்க வேண்டும், அதாவது நாம் செயல்படுத்த வேண்டும். நம்முடைய செயலின் வழியாக நாம் பிறருக்கு கற்பிக்க அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அதே போன்று உலகெங்கும் சென்று படைப்பனைத்திற்கும் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று மார்க் நற்செய்தி பதினாறில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்ன நற்செய்தியை நாம் பறைசாற்ற வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில் எது நற்செய்தி என்று பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வுதான் நற்செய்தியாக இருக்கிறது. அவர் எதை வெளிப்படுத்தினார் என்று பார்க்கின்ற பொழுது அவர் சமத்துவத்தை வெளிப்படுத்துகிறார். நாம் சமத்துவத்தை பிறரிடத்தில் பகிர்ந்து வாழ வேண்டும், சமத்துவத்தை நாம் பரப்ப வேண்டும். அத்தகைய சமத்துவம் தான் இன்று நற்செய்தியாக நம்முடைய கரங்களில் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டு சென்றதும் அதுதான். இதை நாம் எங்கு கற்றுக்கொள்ள முடியும்? நாம் எங்கு இந்த சமத்துவத்தை வெளிப்படுத்த முடியும்? எங்கிருந்து நாம் இந்த சமத்துவத்தை ஆரம்பிக்க முடியும் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் நம் ஆலயத்தில் தான் இந்த சமத்துவத்தை துவங்க முடியும். இந்த ஆலயத்தில் வருகின்ற பொழுது நாம் அனைவரும் ஒரே மக்கள், ஒரு தாயினுடைய பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகள் என்ற மனநிலையோடு நாம் அனைவரும் இணைந்திருக்கின்றோம். குழந்தைகள், பீடத்தில் இருக்கின்ற குழந்தைகள் அனைவரும் ஒரே ஆடையை அணிந்திருக்கின்றார்கள். அதே போன்று அருள் பணியாளர்கள் ஒரே ஆடையை அணிந்திருக்கிறார்கள். இங்கு சாதியமில்லை, மதமில்லை, வேறுபாடுகள் இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லை. அனைவரும் சமமாக நடத்தப்படுகிறார்கள். அதையும் கடந்து நாம் மறைக்கல்வியில் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க இங்கு அடிப்படையில் நம்முடைய வாழ்வில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். மறைக்கல்விக்கு இன்று பிள்ளைகளை அனுப்புகின்ற பெற்றோர்களை நாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த குழந்தைகள் பல நேரங்களில் இல்லத்தில் சேட்டைகள் செய்தாலும் அவர்கள் நல்லவற்றை கற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அறியாமலேயே நல்லவற்றை கற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று பலருடைய கேள்வி என்னவாக இருக்கிறது? அங்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது? மறைக்கல்வியில் என்னதான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது? இதற்கு பிள்ளைகள் மறைக்கல்விக்கு போகாமலே இருந்து விடலாமே என்ற கேள்விகளை பல பெற்றோர்கள் பல பங்குகளில் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலும் சிறப்பாக ஒரு குழந்தையை கேட்கின்றது, நான் மறைக்கல்விக்கு போய் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று.
ஆம் அன்புக்கினியவர்களே, ஒரு குழந்தை மறைக்கல்விக்கு வருகிறது என்றால் அந்த குழந்தை மற்ற சக மாணவர்களோடு இணைந்து படிக்கின்றது. அந்த மாணவர்களோடு இணைந்து படிக்கின்ற பொழுது அங்கே சமத்துவத்தை அங்கிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது. நானும் என்னுடைய சகோதரனும் ஒன்றாக பயணிக்கிறோம், ஒன்றாக படிக்கிறோம், நாங்கள் எங்களுக்குள் வேறுபாடு இல்லை என்ற ஒரு சமத்துவத்தை அங்கிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது. இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணம் பணம் படைத்தவன் ஏழை என்று பாகுபாடு அங்கே பார்க்கப்படுவதில்லை. அனைவரும் சமம் என்ற ஒரு சமத்துவத்தை குழந்தைகள் அங்கிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இந்த மறைக்கல்விதான் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு மேலான கருத்தை கற்றுக் கொடுக்கின்ற தளமாக இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறது. அதை வார்த்தையை வாழ்வாக்குவதற்கான வழிகளையும் இந்த மறைக்கல்வியில் தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இன்று குழந்தைகள் இல்லத்திலிருந்து கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது பெற்றோர்கள் சொல்லுகின்ற பதில் இதுதான்: என்னுடைய பிள்ளை இன்று ஒரு நாள் தான் விடுமுறையில் ஓய்வெடுக்கிறது, ஆலயத்திற்கு செல்ல வேண்டாம், ஓய்வெடுக்கட்டும், மற்ற நாள் முழுவதும் குழந்தை படித்து களைப்பாகிவிட்டதென்று குழந்தைக்கு நாம் அங்கேயே தடை விதித்து, அது மட்டுமல்லாமல் சமத்துவம் என்ற ஒரு மேலான பண்பை கற்றுக் கொடுக்க மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் சமத்துவத்தை கற்றுக்கொள்ளாமல் வளர்ந்து வருகின்ற பொழுது அந்த குழந்தைகள் எப்படி பிற்காலத்தில் ஒரு சமத்துவமான சமூகத்தை உருவாக்க முடியும்? அந்த குழந்தைகள் எப்படி ஒரு சமத்துவத்தோடு பிள்ளைகள் சக மனிதர்களோடு பழக முடியும்? தங்களுடைய உள்ளத்தில் நான் எனது என்ற மனநிலை தான் அந்த குழந்தைகள் உள்ளத்தில் மேலோங்கி நிற்கும். அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்த சமத்துவத்தை உருவாக்க முன்வருகின்ற நாம் முதலில் செவிமடுக்க வேண்டும். தொடக்கத்தில் பழைய ஏற்பாட்டு நூலில் நாம் பார்க்கின்றோம், விடுதலை பயணம் மூன்று ஏழில், எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அவர்களின் அழுகுரலை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் அறைகூவல் விடுகிறார். நம் அயலாருடைய அழுகுரலுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். என் அருகில் இருக்கிறவர் துன்புறுகிறார் என்பதை அறிந்து கொள்கின்ற நாம் அவருடைய குரலுக்கு செவி கொடுப்பவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு நாம் தாழ்ச்சியுள்ளத்தோடு இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் தாழ்ச்சியான மனநிலையோடு இருக்கின்றோமோ அப்பொழுது நாம் எளிமையோடு பிறரோடு உறவாட முடியும். அப்பொழுது அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பிறரோடு இருக்கின்ற அவர்களிடம் இருக்கின்ற துயரங்களை துன்பங்களில் நாம் பங்கு பெற முடியும், அவர்களை மீட்டெடுக்க முடியும், அவர்களை சமத்துவத்தோடு வழிநடத்த முடியும். அத்தகைய ஒரு செவிமடுப்பு நம்மிடம் இருக்கிறதா? நம் அருகில் இருக்கின்றவர்களுடைய குரலுக்கு நாம் செவி சாய்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோமா? இன்று நம்முடைய வாழ்க்கையில் மிக தெளிவான ஒரு சிந்தனை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம், எதிர்நோக்கி இருக்கின்றோம் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக. இந்த எதிர்நோக்கு பல நேரங்களில் தோல்வியுறுகிறது.
நாம் எதிர்பார்க்கின்ற சமத்துவம் நம்முடைய வாழ்வில் கிடைக்கவில்லை. இன்னும் நாம் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், இன்னும் நாம் தாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், நாம் பல நேரங்களில் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய வாழ்வில் நாம் எதிர்நோக்கி இருந்த அந்த எதிர்நோக்கு தோல்வி விடுகின்றது, தளர்ச்சி விடுகின்றது. அதை நாம் மேம்படுத்த, தக்க வைத்துக் கொள்ள இறைவேண்டல் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே நாம் எதிர்நோக்கில் நிலைத்திருக்க இறைவேண்டலில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். நம் நம்பிக்கையில் தளர்கின்ற பொழுதெல்லாம் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அந்த செயல் நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை நம் உள்ளத்தில் எழுவதற்கும் அதில் நிலைத்திருப்பதற்கும் நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் உறங்கிவிட மாட்டோம், விழித்து கொண்டே இருப்போம். நாம் விழித்திருக்கின்ற பொழுதுதான் நாம் பெற வேண்டிய அந்த சமத்துவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த நம்முடைய அழைப்பு சமத்துவத்தை நிலைநாட்டுவது. நாம் பிறருக்கு சமத்துவத்தை நிலைநாட்டுவோம். அதை எங்கிருந்து துவங்க வேண்டும் என்று நாம் பார்த்திருக்கிறோம். அதையும் கடந்து இன்று நம்முடைய இல்லத்திலும் நாம் அந்த சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். அறிந்தும் அறியாமலும் நாம் இல்லத்தில் நாம் நான் எனது என்ற மனநிலையை பல நேரங்களில் அங்கே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் நாம் நமது என்ற உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். நமது பிள்ளை, எனது மனைவி, எனது கணவர் என்ற மனநிலையை நம்முடைய குடும்பத்தில் இருந்து வெளிப்படுத்த வேண்டும். அங்கே ஆண் ஆதிக்கம், பெண் ஆதிக்கம் என்ற அந்த ஒரு ஆதிக்கத்திலிருந்து வெளிவர வேண்டும். அனைவரும் சமம் என்ற மனநிலையை அங்கே நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதையும் கடந்து கொடுக்க முடியாத அளவுக்கு யாரும் இங்கு ஏழைகள் இல்லை, பெற முடியாத அளவுக்கு யாரும் இங்கு செல்வந்தனும் இல்லை. அன்னை மரியாள் எலிச எலிசபெத் அம்மாளை தேடிச் சென்று உதவி செய்தாள். தேவை அறிந்து உதவி செய்தது போல நாமும் நம்முடைய வாழ்வில் சக மனிதர்களுக்கு தேவை அறிந்து உதவி செய்வோம். அவர்களை சமத்துவத்தோடு நடத்துவோம். நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த சமத்துவத்தை நாம் நிலைநாட்டக்கூடிய கருவிகளாக நாமும் மாறுவோம். அதற்கான வரத்தை வேண்டி இத்திருப்பலிலே தொடர்ந்து மன்றாடுவோம்.